என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனது எதிர்பார்த்த அந்த செய்தி வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய மனநிலைக்கு மருந்தாக அந்த உறவு உன் வாழ்க்கையில் வருகின்றது. நிச்சயமாக இந்த உறவை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் தக்க வைத்து கொள்ள வேண்டும். எல்லோரையுமே அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் எல்லோருடைய எண்ணங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பதனால் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்பது நமக்கு சற்றென்று புரிந்து விடுவதில்லை. ஆனால் அதையும் தாண்டி உனக்கான ஒரு உறவை நான் உன் வாழ்க்கையில் அனுப்பி கொடுக்கிறேன் என்றால் அந்த உறவை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன் கைகளில் சில விஷயங்கள் கிடைக்கும் பொழுது அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷம். ஏன், நீ இழந்த அத்தனை சந்தோஷத்தையும் சேர்த்து உன் கைகளில் கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் இந்த வாழ்க்கை இன்னமும் உன்னை தனிமைப்படுத்தியே வைத்திருக்கும் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் பெற்று கொடுக்க இந்த வராகி இன்று முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீயும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவில் நமக்கென்று ஆறுதலுக்கு ஒரு உறவு இருந்துவிட்டால் போதும் என்று யோசிக்கின்றாய். நமக்கான ஆறுதல் நமக்கு கிடைத்தால் போதும், நம் சந்தோஷங்கள் எல்லாம் நமக்கே திரும்ப கிடைத்துவிடும் என்று நீ யோசிக்கின்றாய். அப்படி நீ யோசித்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயத்திற்குமான நல்லதொரு பதில் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எத்தனை எத்தனையோ உனக்கு துன்பத்தை கொடுத்த பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வந்தாயல்லவா? அதே தைரியத்தோடு இப்பொழுதும் என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். உனக்கு இந்த தைரியத்தை நான் நிச்சயமாக கொடுத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல உறவை நான் அனுப்பி தருகின்றேன். அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு என்பதனையும் நிச்சயமாக உனக்கு நான் காண்பித்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை சற்று தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது உனக்கு தெரிந்துவிட்டாலே மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக எதிர்கொள்வாய். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் நீ நிச்சயமாக முன்னேறி வந்து விடுவாய்.
எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை தேடி ஒருவர் வருகிறார் என்றால் அவர்களை நம்பலாமா வேண்டாமா என்கின்ற சந்தேகத்தோடு நீ இருக்கின்றாய் அல்லவா? இந்த சந்தேகம் உனக்குள் இருந்து நீங்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். யாருடைய எண்ணங்களையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் உனக்கான இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுவிட வேண்டும் என்பதனை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து விட்ட என் பிள்ளையின் வாழ்க்கை இனிமேலும் இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாய் என்பது இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் நீ கைவிட்டு விடாதே. என் தங்கமே, நீ நினைத்தது போல வாழ்க்கை அவ்வளவு கடினமானது எல்லாம் அல்ல. நீயாகவே மற்றவர்களின் பேச்சை கேட்டு அப்படி நினைத்து கொண்டாய். ஆனால் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல உன்னால் மாற்றிவிடக் கூடியதுதான். அம்மா ஒரு முறை சொல்கின்றாள் வாழ்க்கை கடினம் என்று, இன்னொரு முறை உன்னால் மாற்ற முடியும் என்று சொல்கிறாளே என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் இப்படியேதான் இருந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னால் அடைந்து விடவும் முடியாது. எந்த ஒரு சாதனைகளையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் புரிந்துவிட முடியாது. இனி நடக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. நீ இருந்து அத்தனையையும் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டதை நீ உணர்ந்து கொள். யாராலும் உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது என்பதனை தெளிவாக உணரத் தொடங்கு. நான் உனக்கு சில விஷயங்களை எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ கேட்டது எல்லாமுமே உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலுமே என் பிள்ளை, நீ நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், தீயதை நினைத்தால் தீயதுதான் நடக்கும் என்பதும் புரிந்து கொள்ள வேண்டிய காரியமல்லவா? சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் வரப்போகின்ற அந்த புதிய உறவு எப்பேற்பட்ட உறவு என்று அம்மா சொல்கின்றேன். கவனமாக கேட்டு இவர்களை உன் வாழ்க்கையில் நீ தக்க வைத்துக்கொள். அது மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, ஒரு உறவானது நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உன்னோடு நிச்சயமாக பேசுவார்கள். அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தும் விதமாக வந்துவிடாது. அவர்கள் உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஆறுதலினால் என் குழந்தை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உனக்கே உன் மனதிற்குள் சில நல்ல எண்ணங்கள் உருவாகும். நாம் ஏன் இப்படி இருந்தோம், நாம் நல்லபடியாக இருந்திருக்கலாமே என்று பல சிந்தனைகள் உனக்குள் உருவாகும். எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு புரிய வரும். நீ நடத்துகின்ற ஒவ்வொன்றுமே, நீ செய்த ஒவ்வொன்றுமே தேவையில்லாதது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய கஷ்டம் என்னவென்று கேட்காமலேயே உன்னுடைய முகத்தை பார்த்தே நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்று சொல்லி அவர்கள் உனக்கு ஆறுதலை கொடுப்பார்கள். அதுதான் நல்ல உறவு. இப்படி ஒரு உறவு கிடைக்காமல் தான் இங்கு எல்லோருமே வருத்தத்தோடும் வேதனையோடும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த உறவிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். அதாவது நீ இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு இவர்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகின்றார்கள். என் பிள்ளையே, இதற்கு முன்னாலும் உன்னை தேடி இது போன்ற நான் உறவை அனுப்பியிருந்தேன். ஆனால் அந்த முறை நீ தவற விட்டு விட்டாய். இந்த முறையும் தவற விட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சில நல்ல நட்புகளை இழந்ததனால்தான் தேவையில்லாத மனிதர்களின் நட்பை பிடித்து கொண்டிருக்கின்றாய். எது நல்லது எது கெட்டது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன் கண் முன்னால் தெரிய வரும். உன்னை சூழ்ந்து வருவதில் எது நல்லது எது கெட்டது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் நடத்த முடியாத விஷயங்கள் கூட இவர்களின் அன்போடு நீ எளிதாக நடத்தி முடித்து விடுவாய். எந்த காலத்திலும் உனக்கு உதவியாக இருப்பார்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு கை கொடுப்பார்கள். இவர்களின் அன்போடு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருந்தாலும் இது போன்ற ஒரு உறவு உன்னோடு இருந்தால் அதுவெல்லாம் தலைகீழாக மாறிவிடும் அல்லவா? யார் உன்னிடத்தில் வந்து கனிவோடும் அன்போடும் எந்த விதத்திலும் எந்த வார்த்தையினாலும் உன்னை காயப்படுத்தாமல் பேசுகின்றார்களோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கானவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்.
சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றாலும் துன்பத்தில் உன்னை தனியே தவிக்க விடாதவர்கள்தான் உனக்கானவர்கள். யாருமே வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கென்று நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக இது போன்ற ஒரு உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அம்மா எப்பொழுதுமே உன்னை விட்டுவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.